அமெரிக்காவுடைய செனட்டர் கிரிக்கேரி மிக்ஸ் அப்படின்னு ஒருத்தர், இவர் ஜனநாயக கட்சியுடைய செனட்டர், ஒரு சீனியர் பர்சன், டெமோக்ராட்.
டெமோக்ராட்.
அவர் சொன்ன செய்தி முக்கியமானது. கடந்த 20 வருடங்களாக நாம் இந்தியாவோடு இருக்கின்ற அந்த பிணைப்பை ரொம்ப நுணுக்கமாக செய்து வருகிறோம், ரிலேஷன்ஷிப்பை. அதை trump உடைக்க பார்க்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. காரணம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவு என்பது இயற்கையான உறவே இல்லை. அது வந்து ஒரு செயற்கையாக கட்டமைக்கப்பட்ட உறவு, ஒரு டிப்ளமேட்டிக் உறவு தான். இன்னும் சொல்ல போனால் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் தான் அமெரிக்காவுடைய நம்ம நெருக்கமானோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அமெரிக்காவோட நெருக்கமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் நாம் வந்து சோவியத் யூனியனோட தான் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். சோவியத் யூனியன் உடைந்த ரஷ்யாவாக போன்ற நாடுகளாக பிரிந்த போது கூட நம்ம ரஷ்யாவோட நெருக்கமாக இருக்கோம். அப்போ இந்த உறவை இன்னைக்கு trump கெடுக்கிறார். ஒன்று. இப்போ நீங்கள் நம்ம ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்கிறாரு, தோழர் கூட சொன்னார், trump சொல்கிறாரு.
trump
25% ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரி விதிச்சாங்க. இப்போ ஆகஸ்ட் 27 இன்று 50 விழுக்காடாக மாற்றினாங்க. அப்போ இந்த அளவுக்கு நெருக்கடியை கொடுக்கும்போது முதலில் 4 பொருட்களுக்கு தான் 50 விழுக்காடு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த நாங்கள் வந்து மருந்து பொருள்கள், எலக்ட்ரானிக்ஸு, ஆயத்த ஆடைகள், ரத்தினம், ஜுவல்லர்ஸ் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் 50 விழுக்காடுன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 2 பொருட்களுக்கு வந்து வேவர் பண்ணிட்டாங்க. ஒன்று மருந்து பொருள்கள், இன்னொன்று இல்லை.
அது குறைச்சிட்டாங்க. இல்லை இல்லை வேவர் தள்ளுபடி,
என்ன காரணம் அப்படின்னா, மருந்து பொருட்கள் உலகளவில் இந்தியாவில் தான் வந்து ரொம்ப சீப்பான மருந்து பொருள்கள்.
சீப்பு சீப்பு சீப்பு. எஸ்,
இப்போ இரண்டாவது எலக்ட்ரானிக்ஸு. நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி ஐஃபோன் தயாரிப்பில் வந்து அதிகமாக ஐஃபோன் தயாரிப்பதை சைனாவிலையும் இந்தியாவிலும் தான்.
மலிவு. ஆமாம், டெல்லியில் தான் ஃபுல்லாக நிறையா.
சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில்.
சென்னை. ம் ம்
அப்போ இப்போ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மில்லியன் சொல்கிறாங்க தயாரிப்பு அதிகமாக இருக்கிறது.
ம் ம்
அப்போ இதை கூட trump வந்து கடந்த முறை வந்து தோஹா வந்திருந்த போது அந்த ஐஃபோனுடைய ஆப்பிளுடைய சிஇஓவை பார்த்து கேட்டாராம். அப்போ எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து நாங்கள் ஏற்றுமதி செய்வதற்கு வரி இல்லை, அங்கே அமெரிக்காவில் இறக்குமதி செய்வதற்கு வரியை வேவர் பண்ணா. காரணம் ஐஃபோன் தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து உலகளவில் ஐஃபோன் தயாரிப்பது அதிகமாக நடப்பது இந்தியாவிலையும் சைனாவிலையும் தான்.
ரொம்ப அதிகம்.
இங்கே இந்தியாவில் ஏன்னா அது காரணங்கள் இருக்கிறது. அதற்கேற்ற மாதிரியான டெக்னீஷியன்ஸ் வந்து அமெரிக்காவில் இல்லை, இந்தியாவில் இருப்பதை போன்ற டெக்னீஷியன்ஸ் இல்லை. இப்போ இது ஒரு பக்கம். இப்போ இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து கச்சா எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் அதே விலைக்கு கொடுப்பீங்களான்னு கூட கேட்டார் சார். கேட்டார், கொடுக்க முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், அப்போ ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக நீங்கள் இங்கே 50% நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா, இப்போது நீங்கள் ரஷ்யாவிடமிருந்து மற்ற நாடுகள் எதுவுமே வாங்கலையா? இப்போ நீங்கள் திரவ வடிவமான நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயுவை அதிகமாக வாங்கும் நாடுகள் வந்து ஐரோப்பிய யூனியன் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்பெயின், பிரான்ஸ், பெல்ஜியம் 86 விழுக்காடு வாங்குறாங்க. இப்போ இவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஏன் வந்து ஒரு வரி விதிப்பு கொடுக்காம இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்குறீங்க ஒன்று இல்லை, அதான் பேச போகிறேன்.
அது இப்போ நம்ம அதைத்தான் பேச போகிறோம்.
அப்போ இது ஒன்று. அப்போ இப்பொழுது என்ன நிலைமை அப்படின்னா, ஆயத்த ஆடைகள் தான் முக்கியமாக பாதிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்காங்க. காரணம் இன்றைக்கி இல்லை, ஆயத்த ஆடைகள் சொன்னாவே 55 விழுக்காடுக்கு மேலே tamilnadu, குறிப்பாக திருப்பூர்.
திருப்பூர் திருப்பூர்
இப்போ உதாரணமாக சொல்ல போனால் கடந்த 2023-24 55,000 கோடி செஞ்சாங்கன்னா tamilnadu மட்டும் 30,650 கோடி ஏற்றுமதி பண்ணாங்க. இப்போ அது பாதிக்கப்படுது. இப்போ சொல்லப்போனால் இன்னும் ஒரு குறிப்பாக சொல்லப்போனால், அடிப்படையில் நான் திருப்பூரில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஆளாக இருக்கிறதுனால எனக்கு நன்றாக தெரியும். கடந்த 10 நாட்களில் மட்டும் 4000 கோடியான அளவில் துணிகள் இன்னைக்கு தேங்கி போயிருக்கின்றன.
தேங்கி போச்சு.
ஏற்றுமதி செய்ய முடியல.
நான் ப்ரொடக்ஷன் ஆயிருக்குல்ல ஏற்கனவே.
அதை ஏற்றுமதி செய்ய முடியல. இப்போ இந்த வரி விதிப்பை கூட ஏற்றுமதி செய்பவர்களும் அங்கே இறக்குமதி செய்பவர்களும் கொஞ்சம் பகிர்ந்து கொண்டு தான் சிலதை செய்கிறாங்க. அப்போ இது தேங்கி போயிருக்கிறது. நம்முடைய துணி ஏற்றுமதியில் சொல்லப்போனால் பின்னலாடை துணி ஏற்றுமதியில் 30 விழுக்காடு நம்ம அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி பண்ணுறோம்.
ஆமாம், அதே முக்கியமான செய்தி.
30லேருந்து 35 விழுக்காடு
அதாவது 30% போது எப்படி பாருங்க, ஒரு 10 கோடி நம்ம ஒரு 3 கோடி ரூபா
கிட்டத்தட்ட. அப்போ இப்படி ஒரு நிலைமையில் இன்றைக்கி america வந்து நமக்கு வந்து 50 விழுக்காடு என்பது ஒரு பெரிய அராஜகமான ஒரு போக்கு தான். நான் என்ன கேட்குறேன், ஏன் நமக்கு மட்டும் உங்கள் america அப்படி பண்ணணும்? மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது நாம் ஏன் என்றால் நாம் வந்து இன்னும் நெகிழ்வுத்தன்மையோடு அமெரிக்காவில் இருந்துட்டோமா? ஏன்னா கடந்த 20 வருடங்களாக நாம் வந்து ஒரு நுணுக்கமான உறவை அமெரிக்காவோடு பேணிக் கொண்டிருக்கிறோம் என்று இன்னைக்கு அமெரிக்காவுடைய செனட்டர் கிரிக் மேரி மீக்ஸ் சொல்வதை நான் உதாரணமாக எடுத்துக்கிறேன்.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க முக்கியமாக.
அதில் இது நீங்கள் டெமோக்ராட்டிக் சொன்னது.
அப்போ இந்த நிலையில் நாம் america செய்கின்ற எல்லா விஷயத்துக்கும் ஏன் நம்ம வந்து இப்படி கீழே இறங்கி போனோம்? இப்போ india பாகிஸ்தான் யுத்தத்தில் கூட நான் தான் நிறுத்தினேன் 30 தடவை சொன்னார். இதையும் நம்ம பொறுத்துக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ கடந்த 20 வருடங்களில் வாஜ்பாய் காலத்தில் இல்லாமல், மன்மோகன் சிங் அவர்கள் காலத்தில் இல்லாமல், இப்பொழுது மட்டும் ஏன் இந்தியாவை அவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு பிடிகுஞ்சு ரேஞ்சில், பிடிகுஞ்சுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில், இந்த கோழி குஞ்சை வளர்க்குறவங்க அப்பொழுது இறை கையை உள்ள விட்டாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கோழி குஞ்சு தான் மாட்டும். காரணம் அந்த அந்த கோழி குஞ்சை வளர்ப்பவர்கள் வந்து இறை கொடுக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட சில குஞ்சுகள் மட்டும் கையில் வந்து மாட்டும். இதுக்கு பேர் பிடிகுஞ்சுன்னு சொல்லுவாங்க.
அது சரி,
நாம் அமெரிக்காவுக்கு பிடிகுஞ்சாக மாறிவிட்டோமா? ஏன்னா அமெரிக்காவுடைய தேர்தலில் 2020 நம்ம போய் ட்ரம்புக்கு வாக்கு கேட்டோம். எந்த ஒரு பாரத பிரதமர் செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம். அங்கே வந்து ஹவுடி modi ங்கிற நிகழ்ச்சியை அவர் நடத்தினார். இந்த அளவுக்கு நம்ம இறங்கி போனோம். இங்கே வந்து நமஸ்தே trump நடத்தினோம். இந்த அளவுக்கு நெருக்கம். பிரதமர் modi வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று போராடமெல்லாம் சொன்னார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நட்பு இருக்கும் பொழுது ஏன் இந்த அளவுக்கு நமக்கு நடந்துக்கணும்? அப்போ ரஷ்யாவோட america அப்படி இருக்கா? இன்னைக்கு அலாஸ்காவில் ரஷ்யாவுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற புட்டினும் ட்ரம்பும் சந்திக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஒரு சுமூகமான சந்திப்பாக இருக்குது. ட்ரம்போட கை ஓங்கி இருக்கிறது. அப்பொழுது கூட இந்தியாவுடைய கோரிக்கையை நம்ம trump மூலமாக, புட்டின் மூலமாக சொல்கிறோம். ஏனென்றால் இதை வந்து நாங்கள் ரஷ்யாவிடம் வந்து இந்த கச்சா எண்ணெய் வாங்குவதை america தடை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்படி இருந்தும் கூட ஏன் வந்து trump நம்ம மேலே இவ்வளவு ஒரு காட்டமாக கோபத்தை காமிக்கணும்?
காட்டமாக இருக்கார்.
ஒரே கேள்விதான் சார். இப்போது அமெரிக்காவு வந்து இந்த மாதிரியான ஒரு த்ரெட்டன் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட த்ரெட்டன் தான்.
இப்போ இது ரஷ்யாவோட அவங்களோட உறவு எப்படி இருக்குது? ரஷ்யாவை வந்து ஒன்றுமே பண்ண முடியல. ரஷ்யா வந்து india இந்த ரஷ்யாவிடமிருந்து நாம மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோமா? கிடையாது. ஐரோப்பிய நாடுகள் வாங்கிட்டு இருக்காங்க, அவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க,
அவங்க தான் வாங்கியிருக்காங்க சார்.
இல்லை இப்போ ஐரோப்பிய நாடுகள் வாங்கல.
america வும் வாங்கிட்டு இருக்காங்க. திரவ வடிவிலான நேச்சுரல் கேஸை வந்து 86% அந்த 3 நாடு மட்டும் வாங்குறாங்க.
சரி,
இல்லை, இந்த விஷயத்தில் ஒரு கிளாரிஃபிகேஷன்னா, சார் சொன்னார் இந்த மாதிரி அமெரிக்காவுடைய இந்த ஏதாச்சும் அதிகார போக்கிற்கு இங்கே இருக்கின்ற ஏதோ ஒரு இருக்கிற மாதிரி சொன்னார்.
இல்லை நம்ம அந்த டாபிக் போவேணாம். நம்ம எப்படி அது பொலிட்டிக்கல்.
நான் என்ன கேட்குறேன், நேரடியாக கேட்குறேன். இப்போ திருப்பூர் விஷயத்துக்கே வாங்க. இப்போ திருப்பூரில் வந்து இந்த இஷ்யூனால ஆண்டுக்கு 15,000 கோடி இழப்பு இருக்குது. சொல்லப்போனால் தினமும் 200 கோடி இழப்பு இருக்குது. தினமும் கிட்டத்தட்ட 10 லட்சம் தொழிலாளர்கள் வந்து அங்கே திருப்பூரில் வெளிமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது. 20,000 தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இப்போ இதுக்கு என்ன சோர்ஸ் பண்ண போகிறீங்க? ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குது? ஏன்னா இப்போ இந்த பிரச்சனையில் trump எடுத்த இந்த முடிவில் பாதிக்கப்பட போகிற இந்தியாவில் குறிப்பாக tamilnadu. நாம தான் வந்து இன்னைக்கு 55 விழுக்காடு பின்னலாடை ஏற்றுமதியை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏன்னா நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு நிமிஷம், ஆட்டோமொபைல் நமக்கு மெயினாக இருக்குது இல்லையா? Tamilnadu main, மெடிசன் ஐட்டம் முக்கியம் இருக்குது.
ரெண்டாவது பின்னலாடை இப்போ எல்லாமே நம்ம பாதிக்கிறோம்.
ரெண்டாவது பின்னல் அடை, அப்புறம் வந்து முட்டை போன்றவைகளாம் நாமக்கல்.
அதுதான் சொல்கிறேன், இப்போ நம்ம பாதிக்கிறோம். இப்போ நீங்கள் இருக்க இந்த ஃபாக்ஸ்கான் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு 1.5 லட்சம் கோடி டர்ன் ஓவர் பண்ணுறாங்க இங்கே.
சார் அவர் பென் பேசுகிறேன் சார், எனக்கு இன்டர்வியூன் பண்ணிட்டு என்னோடய டைம் வேஸ்ட் ஆகுது.
நான் முடிச்சிடறேன். அப்போ
லாஸ்ட் டைம் அப்படி தான் ஆச்சு.
இல்லை அவர் முடிச்சிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு டைம் தரேன்.
இல்லை இப்படி வந்து நீ பேசுங்க.
இல்லை அவருக்கான டைம் முடிச்சிடுறேன், உங்களுக்கு தரேன்.
அதாவது இல்லை, நான் என்ன சொல்ல
அவர் ரெண்டாவது முடிச்சுட்டு உங்களுக்கு தரேன். நீ சொல்லி முடிங்க.
ஸோ இதில்
ஒரு உங்களுக்கு தரேன், அவரை முடிச்சுட்டு உங்களுக்கு தந்துடுறேன்.
வரேன்னா, நான் முடிச்சுட்டு நீங்கள் பேசுங்க சார். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வந்து ட்ரம்ப்பை நண்பனாக பார்க்குறீங்க, நண்பனாக தான் பார்த்தீங்க. ஆனால் அது மாதிரியான சூழல் இப்போ இல்லை. நமக்கு வந்து 50 விழுக்காடு வரி என்பதை விதிச்சிட்டாங்க. இன்னையிலிருந்து 50 விழுக்காடு வரி. இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த விஷயத்தை என்ன பண்ண போறீங்க? ஒரு தெளிவான முடிவை, ஒரு ரிட்டாலியேஷன் சார் சொன்னார்ல, அந்த ரிட்டாலியேஷனை நம்ம கொடுக்கணுன்ற. நம்ம அமெரிக்காவை மட்டும் நம்பி இல்லை. 35 விழுக்காடு பின்னலாடை இங்கே ஏற்றுமதி பண்ணுறது உண்மைதான். ஆனால் அமெரிக்காவை மட்டும் நம்ம நம்பி இல்லை. அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பண்ணுறோம், என்ன செய்ய போகிறோம்? இப்போ நீங்கள் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி இல்லை ஆகஸ்ட் 31 ஷாங்காய் ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது. இந்த பிரிக்ஸை சார்ந்தவர்கள் தான் வர்றாங்க. நிறைய சொல்லப்போனால் சைனாவும் ரஷ்யாவும் தான் முக்கியமான பங்காளிகளாக வர்றாங்க.
ஸோ பிரேசில்
நான் என்ன சொல்கிறேன், பிரிக்ஸோடு நம்ம ரூபாயில் வியாபாரம் பண்ணுறோம். பிரிக்ஸோடு நீங்கள் டாலரில் பண்ணுங்கன்னு சொல்லி ரிட்டாலியேஷன் கொடுக்குறாரு trump. ட்ரம்ப்போடு இந்த ரிட்டாலியேஷனை நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? நம்ம போய் அவருக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணோம், தேவையில்லை. அமெரிக்காவை இனிமேல் நீங்கள் தள்ளி வையுங்கள்ன்ற. நீங்கள் 5 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியர்கள், அது மட்டும் பார்க்காதீங்க. அவர்கள் அதிகமான நிதியை உங்களுக்கு பாஜக கொடுக்குறாங்கன்னு மட்டும் பார்க்காதீங்க. இப்போ நமக்கு இந்தியரை ஆண்மை முக்கியம். நாம இந்த பிரிக்ஸ், இந்த ஷாங்காயை எப்படி பயன்படுத்த போகிறோம்? தெளிவான முடிவெடுங்க. இன்னைக்கு ஒரு ரிட்டாலியேஷன் கொடுத்தது நாம எப்படி திருப்பி செலுத்த போகிறோம்? நம்ம கச்சா எண்ணெயை வாங்கி தான் ஆகணும். கடந்த 3.5 வருஷமாக இந்தியாவில் பெட்ரோல் விலை ஏறாததற்கு காரணம் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதுதான். அதனால தான் இன்னைக்கு 102 ரூபாயில வாங்கி வித்துட்டு இருக்கோம். ஈவன் தோ நம்ம 40 40 45 டாலருக்கு வாங்கினா கூட 102.
அப்படி இன்னைக்கு.
அது இன்னும் ஏறிச்சுன்னா என்ன ஆகும்? எங்கேயோ போயிடும்.
சரி
அப்போ இந்த சூழலில் இதை எப்படி கையாள போகிறோம்?
சரி,
நம்ம ஏன் நம்ம இன்னும் வந்து அந்த தெளிவான ஒரு ஆளுமை மிக்க பதில. இப்போ சைனா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 200% விடு, இல்லை 150% வரி போடு, எங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை சைனா சொல்கிறாங்கல்ல. சைனாவை பார்த்து நீங்கள் இப்போ சார் சொன்னார், சைனாவிலிருந்து மாணவர்களை அங்கே விசா கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் நம்மை விட சைனா தான் அமெரிக்காவுக்கு எதிரியான நாடு. ஆனால் அவர்களை பார்த்து பயப்படுறாங்க. நம்மளை எதிர்கொள்றதுல அவங்க வந்து இன்னும் ஒரு எதிரியை போன்று நம்ம நடத்துறாங்க. இதில் நம்ம எப்படி நம்ம வெளியுறவு கொள்கையை வடிவமைக்க போகிறோம், இதுதான் முக்கியமானது.
கோபால் சார் இருங்க.
செவனுக்கு போட்டியாக பிரிக்ஸை வந்து டெவலப் பண்ணுறாங்கல்ல, சார் சொன்ன மாதிரி தான் பிரிக்ஸில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர்ஃபுல்லான கண்ட்ரிஸ் தான். Russia, China, Iran, South Africa, India போன்ற நாடுகள் தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு கிட்டத்தட்ட பிரிக்ஸ் என்பதே அமெரிக்காவுடைய G7க்கு அந்த G7க்கு எதிராக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. சொல்ல இல்லை இல்லை, ஏன்னா இன்னைக்கு பாருங்களேன், இல்லை இல்லை, இப்போ பிரிக்ஸில் நம்ம ரூபாயில் வியாபாரம் பண்ணுறோமா இல்லையா?
அப்படி ப்ரொஜெக்ட் செய்யப்படுது, உண்மை அது கிடையாது.
பிரிக்ஸ் கண்ட்ரீஸில் america அதுக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்குறாங்களா இல்லையா? trump சொல்லியிருக்கார், பிரிக்ஸ் நாடுகள் டாலரில் வந்து வியாபாரம் பண்ணணும், அதை india, குறிப்பாக india வந்து டாலர் கொண்டு வரணும், ரூபாயில் பண்ணாதீங்க அப்படின்றாருல.
சரி,
இந்தியாவையே ஒரு டெட் மார்க்கெட்டு சொல்றாருல trump.
இல்லை அது அவர் america அதிபர் வந்து பேசுகிறதெல்லாம் கணக்கெடுக்க முடியாது.
அதை எப்படி பார்த்து பொறுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம? இல்லை அதுக்காக எங்க
ஒரு சூப்பர் பவருடைய தலைவர், india எவ்வளோ பெரிய தேசம், ஒரு செத்த பொருளாதாரம்னு சொல்லுவாரா? ஒரு நல்ல விவரமான ஆள்.
சொல்றாருல, சொல்றாரு அவரு.
இல்ல இல்ல, அது அது.